ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரும் மொத்தமாக எதிர்பார்த்த ஒரு தருணம், அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தோம், அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடக்க இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியோடைய நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர சிறகடிக்க ஆசை. இதில் ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கே வந்து ப்ரோமோ போட்டு ஹைப் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் மாத கதைக்களத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம் வரப்போகுது, நம்ம ரோஹிணி மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கோம் ஜீவாவோடைய ரீ என்ட்ரி எப்போ வரப்போகுதுன்னு சொல்லி. ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனோஜ்க்கும் ரோஹிணிக்கும் கொடுக்க வேண்டிய எல்லா பணத்தையும் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த ஏதோ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசன்ட் ப்ரோமோ வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எஸ், நம்மளுடைய சீதா அவங்க வந்துட்டு அவருடைய முத்தோடைய ஃபோனில் இருந்த ஜீவாவுடைய ஃபோட்டோவை பார்த்து இவங்க தான் மேரேஜ் அன்னைக்கு நம்ம பணத்தை தூக்கிட்டு ஓடி போனவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து போயிட்டு ஜீவா கிட்ட எல்லாருமே கொஸ்டின் கேட்குறாரு. அவங்களுமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நான் லாஸ்ட் டைம் வந்தப்பவே எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயத்தை கேட்டு முத்து ஷாக் ஆகலை, because அவங்கள பற்றி நல்லாவே தெரியும். இந்த விஷயத்த வீட்டில் வந்து சொல்லுவேன்னு கேட்கும்போது அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. இந்த முறை மனோஜும் ரோஹிணியும் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டீங்க. 100% மாட்டுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மக்கள் மனசுமே வந்து ஓரளவுக்கு தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பொறுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேனலை மாற்றிப்பாங்க. ஸோ அதனால கன்ஃபார்மாக இது முறை வந்து ஒரு ஹை வோல்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. பெரிய ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணி ப்ரொமோஸ்லாம் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு உண்மை மட்டும் ரிவீல் ஆக போகுது ஜீவா மூலயமா. ஏன்னா போன முறை வந்தப்பயே அத்தனை லட்சத்தையுமே வந்து நான் செட்டில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல போறாங்க வீட்டில் எல்லாரும் முன்னாடியும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க? நம்ம எல்லாம் எதிர்பார்த்துறது ரோஹிணி நிறைய விஷயங்கள் தனியாகவே பண்ணியிருக்காங்க இல்லையா? இன்னும் அவங்களுடைய மேரேஜ் ட்ரூத் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்க சைட்ல இருந்து. பட் அதெல்லாம் வந்துட்டு இன்னும் அவங்க அப்பா இல்லை, அப்பான்னு ஒரு கேரக்டரே இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரோஹிணி மாட்டுறதுக்குமே இருக்கு. ஸோ அதுவும் சேர்ந்து வெளிப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்குள்ள நடக்காது. ஸோ இப்போதான் ஒன் பை ஒன்னா ட்ரூத் ரிவீல் வந்து கொண்டு வந்திருக்காங்க சிறகடிக்க ஆசையில. இது வந்து ஒரு பெரிய ஹை வோல்டேஜாக தான் இருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து அந்த வீடு வாங்கி அதுலேயுமே ஏமாந்துருக்காங்க 30 லட்சத்தை கொடுத்து. அந்த விஷயம் எப்போ வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. அந்த தருணத்துல இப்போ இப்படி ஒரு விஷயம் ஜீவா மூலயமா அவங்க ரெண்டு பேரும் மாட்ட போறாங்க. நிறைய பேர் வந்து விரக்தியா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த முறையும் மனோஜ் அண்ட் ரோஹிணி வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. சான்ஸே கிடையாது இந்த முறை அவங்க வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு. யாரெல்லாம் இந்த தருணத்துக்காக ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரோஹிணி அண்ட் மனோஜ் எல்லார் முன்னாடியும் மாட்ட போறாங்க இந்த தருணத்துக்காக, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.